Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி நாலு விதமான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை தான் செய்ய போகிறோம். இது வந்து அப்படியே நம்ம அல்வா சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் அல்லது திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டால் கூட தாராளமாக நீங்கள் இந்த ரெசிபியெல்லாம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவு வச்சு நெய்யப்பம் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சி செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா போதும், சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூடவே பால் கொழுக்கட்டை. ஸோ கொழுக்கட்டை கரையாமல் பர்ஃபெக்டாக வர்றதுக்கு வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம டீ கடைகளையெல்லாம் சாப்பிடக்கூடிய வெட்டு கேக் செய்ய போகிறோம். இது வந்து உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாக அப்படி நம்ம கடைகளில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். சரி வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்திடலாம். இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட இரநூறு கிராம் அளவு இருக்குது. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் பருப்பு கருகிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு நல்லா வாசம் வருது. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இது மாதிரி நல்லா கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு குக்கருக்கு மாற்றிடலாம். குக்கருக்கு மாற்றிட்டு இப்போ இதில் தண்ணி விட்டு பாசிப்பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் பருப்புக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்திக்கோங்க. இது வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் மூணு விசில் இருக்கட்டும். மூணு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்திக்கோங்க. ஸோ ஒரு கப் பாசிப்பருப்புக்கு மூணு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கோங்க. இனிப்பு வந்து அளவாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மூன்றரை கப் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்திடலாம். இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிச்சுன்னா போதும். ஏன்னா வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் அப்புறம் தூசியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அந்த மண் தூசியெல்லாம் ஃபில்டர்லேயே நின்றுடும். அதுக்காக தான். ஸோ நீங்கள் ஒரு வேளை சுத்தமான வெல்லம் யூஸ் பண்ணுனீங்க அப்படின்னா இது மாதிரி கரைச்சிட்டு வடித்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் அரைக்கப் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. ஸோ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நமக்கு அரைக்கப்புலேருந்து முக்கால் கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு ஸ்வீட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாதி அளவுக்கு நெய்யும் கூட பாதி அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நெய் உருகுனதும் இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்திடலாம். ஸோ நம்ம எப்பயுமே உப்புமாக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த ரவை தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நமக்கு ஒரு நூறு கிராம் அளவு இருக்குது. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா பொன்னிறமாக அளவுக்கு வறுத்துடுங்க. பாருங்கள், இப்போ ரவை லைட்டாக பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரைக்கப் அளவுக்கு துருவனை தேங்காய் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துடுங்க. இது மாதிரி இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நம்ம தேங்காயை நெய்யிலேயே வறுத்துட்டு பண்ணும்போது ஸ்வீட் வந்து நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். நம்ம ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட வச்சுருந்து சாப்பிடலாம். அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கூட ரொம்பவே நல்லா இருக்கும். வேணுங்கிற போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, இப்போ ரவையும் தேங்காயும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டு நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், ரொம்பவே கார் மாறிடக்கூடாது. இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்திடலாம். பாருங்க, பருப்பு நல்லா குழைவாக வெந்திருக்கு. இதை மசிச்சு விட வேண்டாம், அப்படியே சேர்த்திக்கோங்க. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா சாஃப்ட் ஆகிடும். அதே மாதிரி நம்ம சேர்த்த தண்ணிக்கும் பருப்பு வெந்து வரதுக்கும் சரியாக இருக்குது. ஒருவேளை தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா வடிக்க வேண்டாம், அப்படியே சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, இன்னும் கொஞ்சம் திக்காகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ரவை நல்லா சாஃப்டாக வெந்து ஸ்வீட் ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்திடலாம். பாருங்கள், வெள்ளத்தில் எவ்வளோ மண் தூசியெல்லாம் இருக்குது, அது எல்லாமே ஃபில்டரில் நின்றுடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகு சேர்த்திட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீட் இணக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இப்போ ஸ்வீட் வந்து ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ் வந்து இப்போ லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நெய் வந்து ஸ்வீட்டோட நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக இது கூட ஒரு பதினஞ்சு போல் முந்திரி பருப்பை கொஞ்சமாக நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்திடலாம். கடைசியாக வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், ஸ்வீட் வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் ஓரளவுக்கு சுருண்டு வருது. இதை ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இந்தளவுக்கு கொஞ்சம் இணக்கமாக இருக்கட்டும். இது ஆறுனதுக்கப்புறமா சரியாக போயிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம உக்காரை தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த அப்பம் பண்ணுறதுக்கு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு வந்து கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சதுன்னா போதும். ஏன்னா வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அந்த மண் தூசியெல்லாம் ஃபில்டர்லேயே நின்றுடும். அதுக்காக தான். ஒருவேளை நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் சுத்தமானதாக இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி கரைச்சி சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. நல்லா ஆறட்டும். இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் நான் நாலு வாழைப்பழம் உரித்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். தேன் வாழை தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் பூம்பழம் இல்லைன்னா செவ்வாழை கூட பயன்படுத்திக்கோங்க. பெரிய சைஸ் பழம் அப்படிங்கிறதுனால நாலு அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆறு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து அப்பம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவும் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் சேர்க்குறேன். நீங்கள் கடையில் வாங்கினது கூட பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா பச்சரிசி மாவுக்கு பதில் நம்ம கொழுக்கட்டை மாவு இல்லைன்னா இடியாப்ப மாவு கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே வாசனைக்காக நாலு ஏலக்காய், அப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துடலாம். நம்ம உடனடியாக செய்யறதுனால கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இல்லை வீட்டில் ஸ்நாக்ஸுக்கு எப்பயும் ரெகுலராக செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆப்ப சோடாவுக்கு பதில் அரைக்கப் அளவுக்கு புளிச்ச இட்லி மாவு கூட சேர்த்து செய்யலாம். அப்பம் வந்து நல்லா புசு புசுன்னு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகு வந்து சூடாக சேர்க்கக்கூடாது, நல்லா ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஸோ வெள்ளைப்பாகு மீதம் வைக்க வேண்டாம், எல்லாமே சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற ஒன்றரை கப் அரிசி மாவுக்கு இனிப்பு வந்து இது சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ மாவை அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்ட அப்பப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம்.
நம்ம இந்த மாவை பவுலில் கலந்து எடுக்கிறத விட இது மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அப்பம் பண்ணுற போது மாவு அப்படியே வெண்ணெய் மாதிரி சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி அப்பமும் நல்லா புசு புசுன்னு பொங்கி வரும். அதுக்காக தான் இப்போ இதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துடலாம். ஸோ எள் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. கருப்பு எள் இல்லைனா வெள்ளை எள் ரெண்டுலையும் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ எள் உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ உடனே தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். மாவு நல்லா ஊறினதுக்கப்புறமா இன்னுமே நல்லா திக்காகும். அதுக்கப்புறமா நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இது அப்படியே இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. ரெண்டு மணி நேரம் போல் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஆகியிருக்கு. மாவு நல்லா ஊறி லைட்டாக புளிச்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குற மாதிரி தெரியும் முன்னே இருந்ததை விட இப்போ எவ்வளோ நல்லா திக்காகி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மாவோடைய பதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே திக்காக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவே தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், மாவு கரண்டியில் எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரே மாதிரி விழுகணும். இப்போ அப்பத்துக்கு மாவு தயாராகிடுச்சு. அடுத்தது நம்ம அப்பம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. இப்போ பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் இப்போ இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். பணியார குழியில் மாவு நிறைய சேர்க்காதீங்க. இது வெந்து வரும்போது நல்லா புசு புசுன்னு வெளியில் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு முக்கால் வாசி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ மாவை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து மீடியம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. ஹையில் இருந்துச்சு அப்படின்னா இதில் நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாவு சரி வர வெந்திருக்காது. அதனால் மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. பாருங்கள், இப்போ அப்பம் ஒரு சைடு லைட்டாக வெந்து கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இது ஒரு குச்சி வச்சு இது மாதிரி அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். இது மாதிரி குச்சி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுருங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது மாதிரி அப்பப்போ ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் ஒரே மாதிரி நல்லா வெந்து வரும். பாருங்க, இப்போ அப்பம் ரெண்டு சைடும் நல்லா செவந்து பொன்னிறமாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் அதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா அப்பமுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நான் ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின மாவு தான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது இல்லைன்னா கடையில் வாங்கினது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை மாவுக்கு பதில் இடியப்ப மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு கூட சேர்த்து செய்யலாம். ஒருவேளை நீங்கள் பச்சரிசி மாவில் செய்கிறதா இருந்தால் அதை மிதமான தீயில லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கொழுக்கட்டைகளை வேக வைக்கிற போது அது கரைஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்க்கிற போது கொழுக்கட்டைகள் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்க்கிற போது நமக்கு அந்த ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் அதிகமாக சேர்த்துடாதீங்க. கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்திங்கன்னா கூட போதும். இப்போ இந்த மாவு அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது இதை பிசைறதுக்கு நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் கொழுக்கட்டை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில மாவுக்கு தண்ணி வந்து குறைவாக தேவைப்படும், சில மாவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படும். அதனால் அதிகமாக சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஏன்னா மாவு பிசைகிற போது நம்ம சூடுபடுத்த முடியாது இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டே கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம மாவோட சேர்த்து பிசைஞ்சிடலாம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் மாவில் சேர்த்து பிசையணும். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரி தண்ணியை நிறைய சேர்த்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம சூடான தண்ணி சேர்த்துருக்கிறதுனால கை வச்சு பிசைய முடியாது. இது மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடலாம். தண்ணி வந்து நல்லா சூடான தண்ணி தான் சேர்க்கணும். ஒருவேளை ஆறிடுச்சு அப்படின்னா கூட அதை திரும்பவும் லைட்டாக சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மாவு கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா ஒன்று போல் சுருண்டு வருது. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த மாவை கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், மாவு கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னாலே போதும். ரொம்பவே இணக்கமாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி மீதம் இருக்குது. இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் கொழுக்கட்டை மாவுக்கு ஒன்னே கால் கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கோம். சில மாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ இந்த மாவு லைட்டாக சூடாக இருக்கிறதுனால நம்ம உடனே கை வச்சு பிசைய முடியாது. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறி லைட்டாக கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற போது நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு லைட்டாக ஆறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ இந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க.
எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக பிசைய முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஒருவேளை மாவு ரொம்பவே இணக்கமாக இருந்துச்சுனாலும் கொஞ்சமாக வர மாவு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இல்லை ரொம்பவே கெட்டியாக இருந்துச்சுனாலும் கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்து பிசைஞ்சிங்க அப்படின்னா சரியாக போயிடும். பாருங்கள், இப்போ மாவு நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சாச்சு. இது மாதிரி கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்பவே பெருசாக இருக்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் ரோல் மாதிரி கூட உருட்டி எடுத்துக்கலாம், அதுலேயுமே நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையுமே சின்ன சின்னதாக உருட்டி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் கொழுக்கட்டை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பசும்பால் சேர்த்துடலாம். ஸோ பால் வந்து தண்ணி சேர்க்காத பாலாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ வந்து தண்ணி சேர்க்காத நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக சேர்த்துக்கோங்க. கொழுக்கட்டை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா தள தளன்னு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கொழுக்கட்டைகளை உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ பாலும் தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கொழுக்கட்டை உருண்டைகளை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ பாலும் தண்ணியும் இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தான் கொழுக்கட்டைகளை சேர்க்கணும். அப்போ தான் அது கரைஞ்சி போகாமல் இருக்கும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டிங்க அப்படின்னா அது லைட்டாக கரைஞ்சி போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நல்லா அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்போ வந்து கொழுக்கட்டைகள் அடியில் போய் தங்காமல் இருக்கும். இப்போ கொழுக்கட்டைகளை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இது லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம கரண்டி வச்சு அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். உடனே திருப்பி விட்டீங்க அப்படின்னாலும் அது கரைஞ்சி போக ஆரம்பிக்கும். இப்போ இது லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கரண்டி வச்சு பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்பவே அதிகமாக கலந்துடக்கூடாது, ஜஸ்ட் இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா போதும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. அப்பப்போ இடையிடையில கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது வெந்துட்டு இருக்கிற டைம்லேயே ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம். இது மாதிரி நம்ம கொழுக்கட்டை மாவை கரைச்சி சேர்க்கிற போது இந்த பால் கொழுக்கட்டை நல்லா திக்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற போதும் நமக்கு அப்படியே பாயாசம் மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. மூடி போட்டு மூடி வைக்காதீங்க, பொங்கி வர ஆரம்பிக்கும். ஓப்பன்லேயே வச்சு அதை நல்லா வேக விடுங்க. கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம்.
பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கொழுக்கட்டைகளும் நல்லா பால்லேயே சாஃப்டாக வெந்து மேலே நல்லா மிதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் ஸ்வீட்னஸ்க்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் கொழுக்கட்டை மாவுக்கு அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை தேவைப்படும். உங்களுக்கு நல்ல தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு குறைவாகவே போதும் அப்படின்னா அரை கப் சர்க்கரை சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே ஒரு கலருக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூவும் சேர்த்துடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. கொழுக்கட்டையெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து பாலும் நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் இணக்கமாக வச்சுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறுச்சுன்னா இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஒருவேளை ரொம்பவே திக்காயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக காய்ச்சின பால் சேர்த்து கலந்து விடுங்க, சரியாக போயிடும். இல்லை ரொம்பவே தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னாலும் திக்காக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ சர்க்கரையை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை அகலமான மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஸோ நான் கடை டேஸ்ட்டில் வேணும் அப்படிங்கிறதுக்காக மைதா மாவு சேர்க்குறேன். உங்களுக்கு ஒரு வேளை மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதில் கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க, அதுலேயுமே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை ரவை, நம்ம உப்புமாவுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த ரவை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. கடலை மாவு சேர்க்கிற போது இந்த கஜடா உள்ள நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதுக்காக தான் அதிகமாக சேர்த்துடாதீங்க. ரெண்டு கப் மைதா மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா, அப்புறம் ஒரு சிட்டிக்கு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்க்குற போது டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ ஒரு விஸ்க் இல்லைன்னா ஸ்போர்க் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லா மாவுமே ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி. பாருங்க, இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது நம்ம சர்க்கரை அரைச்ச மிக்சி ஜார்லேயே ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஸோ முட்டை சேர்க்கிற போது தான் நம்ம கடைகளையெல்லாம் சாப்பிட்ற மாதிரி கஜடா கிடைக்கும். உங்களுக்கு ஒருவேளை முட்டை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா கெட்டியான தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிக நேரம் சூடாகிற அளவுக்கு அரைச்சிடாதீங்க, ஜஸ்ட் லைட்டாக ஃபல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிங்கன்னா போதும். பாருங்கள், இப்போ முட்டையை அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் அந்த முட்டையும் எண்ணெயும் சேர்ந்து நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. இப்போ அதை நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவோட ஒன்றா சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ இது கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கெட்டியான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி வந்து ஃபஸ்ட்டே ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. ஏன்னா நம்ம முட்டையும் சேர்த்துருக்கோம். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுற போது சர்க்கரையை நல்லா இலகி வரும். ஒருவேளை உங்களுக்கு மாவு ரொம்பவே இணக்கமாக இருந்துச்சுனாலும் கொஞ்சமாக கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு சேர்த்து கலந்துக்கோங்க, சரியாக போயிடும். ஏன்னா மாவு வந்து நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா தான் கஜடா வந்து நல்லா வெடிச்சு வரும். இப்போ பாருங்கள், மாவை நல்லா கலந்தாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். பாருங்கள், கையில் எடுத்து போடுற போது நல்லா பந்து மாதிரி விழுகணும். போண்டா மாவு மாதிரி இணக்கமாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கஜடாவுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் கஜடா பொரியிற அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி உள்ளே சேர்த்துடலாம். ஒரே இடத்துல மொத்தமாக சேர்த்துடாதீங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை எண்ணெயில் போட்டதும் இதை உடனே திருப்பி விட்டுறாதீங்க. பாருங்கள், இது மாதிரி லைட்டாக புரிஞ்சு கஜடா மேலே நல்லா வெடித்து எண்ணெயிலேருந்து மேலே வரும். அதுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். இது மாதிரி அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். அதே மாதிரி ஸ்டவ் வந்து கஜடா ஓரளவுக்கு வெடிச்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சுக்கோங்க. ஹைலேயோ மீடியம் ஹீட்லேயோ இருந்துச்சுன்னா இதில் நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே கலர் மாறிடும். உள்ளே வந்து மாவு சரி வர வெந்திருக்காது. அதனால் ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சு வேக விடுங்க. பாருங்கள், இப்போ கஜடா நல்லா வெடிச்சிடுச்சு. சுற்றி மேலே பொன்னிறமாக பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவே பெரிய பெரிய உருண்டையாக சேர்க்க வேண்டாம், சின்ன சின்னதாகவே சேர்த்துக்கோங்க. அது எண்ணெயில் போட்டதும் இது மாதிரி பொரிஞ்சு நல்லா டபுள் மடங்காகி வரும். இப்போ பாருங்கள், கஜடா ரெண்டு சைடும் பொரிஞ்சு நல்லா பொன்னிறமாயிடுச்சு. பபுள்ஸும் ஒரு தொண்ணூறு சதவீதம் அடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா விரித்து அதில் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே ஈட்டிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம நாலு விதமான ஸ்நாக்ஸும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது ஒவ்வொன்றும் அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த நாலு விதமான ஸ்நாக்ஸும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.